சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்பு பிரார்த்தனை என்பது யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு முக்கியமானது என்பதை பார்ப்போம். பிரார்த்தனை என்பது நீங்கள் அன்றாட தினத்தில் கடவுளிடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளிற்கு எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்து நீங்கள் வைக்கிறீர்கள் என்பதில்தான் உங்களுடைய பிரார்த்தனை எந்த அளவு வலு பெற்று நிறைவேறுகிறது என்பது இருக்கிறது. அதற்காக சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை பிரார்த்தனையாக வைக்க முடியுமா, வைக்கலாமா என்று கேட்டால் நிச்சயமாக வைக்கலாம். ஆனால் அதற்கு நீங்கள் தகுதியானவர்களாக இருந்தால் அது நிச்சயமாக கடவுளால் கொடுக்கப்படும். இந்த பதிவை கேட்கும் பொழுது நீங்கள் அனைவரும் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், உங்களுடைய வலிமை, நம்பிக்கை, கடவுளின் மீது இருக்கும் ஆசுவாச சக்தி, இவைகள் எல்லாவற்றையும் வைத்து இந்த பதிவை நீங்கள் கேட்டு பிரார்த்தனை செய்தால் மட்டும்தான் இந்த பிரார்த்தனை வலு பெற்று மிக விரைவாக முடிக்கப்படும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கேளுங்கள். கூட்டு பிரார்த்தனை என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். யாருக்கும் அந்த அளவிற்கு எளிதில் அதை செய்து முடிக்க முடியாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய மனதில் ஏகப்பட்ட பதட்டங்கள் வரும், ஏகப்பட்ட மனநிலைகள் மாறும். அதை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி கடவுளிற்கு முன்பு நின்று நீங்கள் கேட்பதற்கான அந்த நேரம்தான் பிரார்த்தனை என்ற பெயர். பிரார்த்தனையை நீங்கள் ஒருவர் மட்டும் உங்களுக்காகவோ மற்றவர்களுக்காகவோ செய்தால் நிறைவேற்றப்படும். ஆனால் இன்னும் ஒரு 7-8 பேர், அதாவது 7-8 பேர் கூட தேவையில்லை, ஒரு 2 பேர் இருந்து கொண்டு நீங்கள் 2 பேரும் கூட்டு பிரார்த்தனை செய்தால் அது பிரார்த்தனை மிகவும் வலுவாக கடவுளிடம் கொண்டு சேர்க்கப்படும். இந்த பிரபஞ்சம் அந்த கோரிக்கைகளை மிக விரைவில் முடித்து கொடுக்கும். அதனால் கூட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலம் நாம் அடைய நினைக்கக்கூடிய விஷயங்களையும் கடவுளிடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளையும் மிக எளிதில் வைத்துவிடலாம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பதிவை கேளுங்கள். பிறருக்காக பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் கடமைகளுக்கும் என்னென்ன நிறைகள், என்னென்ன குறைகள் எல்லாவற்றும் நிரப்பப்படும். இது சாய்பாபாவின் அருள்போதிய வாக்கு. அதனால் கூட்டு பிரார்த்தனை செய்து மற்றவர்களுக்காகவும் மற்றவர் மற்றவர்களுக்காகவும் செய்யும் பொழுது இந்த பிரார்த்தனை வலுப்பெற்று சாய்பாபாவின் செவிகளில் கேட்க வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்ப்போம்.
முதலாவது மாசம்மாள். இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே காய்ச்சல், அதாவது ஃபீவர் வந்திருக்கு. ஸோ இவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து ஃபீவர் வந்திருக்கிறதுனால இவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அந்த பிரார்த்தனையை நம்ம செய்யறதன் மூலமாக அந்த ஃபீவரும் போய் அந்த காய்ச்சல் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி நம்மளுக்கு வந்து சாயப்பாவோட உதி வந்து ஒரு மாமருந்தாக மாறி அவங்களோட குடும்பத்துக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நடத்தி இன்னும் கொஞ்ச நாள்லேயே இவங்க எல்லாமே சீக்கிரமாக ரெடி ஆயிடணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட பிரார்த்திப்போம். ரெண்டாவது குமார வடிவேல். இவர் வந்து 30ஆம் தேதி அன்னைக்கு இயற்கை எய்தினார். இவருக்கு வந்து ஒரு பெரிய கதை இருக்குது. என்னென்னா, இவர் வந்து ஒரு மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சில உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டார். பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது அவரோட உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உறுப்புகளுமே செயலிழந்து போய் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தார். அப்போது நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஏறக்குறைய 5 வருடம் வந்து அவர்கள் வந்து தாக்கி பிடித்து மிகவும் நலமுடன் வாழ்ந்தார். அப்படி இருக்கும் பொழுது 30ஆம் தேதி அன்று சாயப்பா அவரை வந்து வரவழைத்து கொண்டார் அவருடைய துவாரகமாயி துணிக்கு. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். மூணாவது சீனிவாச சிங்காரவேலன். இவர்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய பிஸ்னஸ் வந்து மிகவும் வளமாகவும் செழிப்பாகவும் எந்தவித குற்றமும் குறைகளும் இல்லாமல் மிகவும் ஒரு ஐஸ்வர்யத்துடன் விளங்கி இவர் வந்து நாளைக்கு வந்து ஒரு 4-5 பேத்துக்கு வேலை போட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த தொழில் வந்து முன்னேறி இந்த ஒரு மாற்றத்திற்கான அடையாளமே இவரோட கடையாக இருந்து இவரோட பிஸ்னஸாக இருந்து நிறைய பேர் இவரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக முன்னோட்டமாக எடுத்துக்கொண்டு நிறைய பேர் வர அளவிற்கு இவருடைய தொழில் வந்து வளரணும்னு நம்ம வந்து சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்தது சங்கரி கண்ணா. இவங்களுக்கு வந்து வாழ்க்கையிலையும் சரி, இவங்க செய்கிற வேலையிலும் சரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய ஒரு மனசக்தியையும் சாயப்பா கிட்ட வேண்டும் சொல்லி ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு தேவையானது எல்லாமே இம்மீடியட்டாக வந்து சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து யாரை பார்க்க போகிறோன்னா அண்ணாமலை. அவரோட பேர் வந்து அண்ணாமலை. அவர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு வாட்ச்மேனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. இவருடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 குழந்தைங்களோட இருக்கிறார் இவர். இவரோட குழந்தைங்களுக்கும் இவருடைய குடும்பத்திற்கும் இவருடைய மனைவிக்கும் என்னென்ன தேவைகள் இருக்குதோ, என்னென்ன குடும்பத்தை வந்து செழிப்பாகவும் ஆசீர்வாதமும் கொண்டு செல்வதற்கான வழிகள் என்னென்ன, இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை, நல்ல வேலையில் இருக்கிறார். பட் இருந்தாலும் வந்து இன்னும் சிறப்பான ஒரு வேலையும் சிறப்பான ஒரு குடும்பமும், குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இவங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து அம்சவேணின்னு ஒருத்தங்க, அவங்களோட தம்பி இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப மழையாக பெஞ்சிட்டு இருந்த அந்த டைம்லலாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அவருக்கு. ஸோ ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுனால அவருக்கு வந்து ஒரு பக்கம் வாதம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்த்ததில் மூளையில இருந்து ஸ்பைனல் கார்டுக்கு போகக்கூடிய அந்த நரம்பில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லி நேற்றைய தினம் காலை நேரத்தில் ஆப்ரேஷன் நடந்திருக்கிறது. நிச்சயமாக சாயப்பா அந்த இடத்தில் சென்று மருத்துவர்களுக்குள் ஒன்றாக நின்று அந்த ஆப்ரேஷனை வந்து நல்லபடியாக முடித்து கொடுத்ததற்காக நன்றி. மேலும் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்று சாயப்பாவிடம் பிரார்த்திப்போம். மேலும் அவர் உடல் உபாதைகள் எதுவுமின்றி மிகவும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ நம் அனைவரும் வந்து சாயப்பாவிடம் பிரார்த்திப்போம். அடுத்ததாக வந்து மஞ்சுளான்னு சொல்லி அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வயசாகிடுச்சு. பட் வந்து அவங்களுக்கு பக்கபலமாக சாயப்பா வந்து எல்லா விதமான வழிகளிலும் ஒரு சேஃப்டியாகவும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட பிரார்த்திச்சுக்கலாம். அடுத்ததான பேர் வந்து ராமி. அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள். அவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு மாதிரி வந்து கை வலி, கால் வலி அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சாயப்பா வந்து முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட பிரார்த்திச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து கண்ணன், அவங்களுடைய மனைவி அம்புலி. கண்ணன்றவர் பார்த்திங்கன்னா ஒரு இன்டீரியர் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க, ஒரு ஃபேப்ரிகேஷன்ஸ் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு எந்த விதமான தொழில் பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு செல்வ செழிப்புடன் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு தொழிலாக இவர்களுக்கு வந்து மாற வேண்டும் என்று சாயப்பாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதாவது இவர் வாழக்கூடிய அந்த ஊரில் மட்டும் இல்லாமல் எல்லா ஊரிலும் இருந்தும் இவர்களுக்கு ஒரு டைமில் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார். பட் வந்து இப்போது இந்த கொரோனா காலகட்டத்தினால சில விஷயங்கள் அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது அவருக்கு. ஸோ அதனால் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இவர் வேலை செய்யணும்னு நினைக்கிறாரோ அங்கங்கெல்லாம் சாயப்பா அவரோட கூடவே இருந்து அவருடைய வழிகாட்டுதலின் மூலம் இவருடைய தொழில் வந்து சீரும் சிறப்புமாக விளங்க வேண்டும். ரெண்டாவது, இவருக்கும் இவரோட ஒய்ஃபுக்கும் வந்து நிறைய வந்து மனஸ்தாபங்கள், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே க்யூர் ஆகணும், எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கணும். ரெண்டாவது, அவரோட முதல் பையனுக்கு வந்து சில பிரச்சனைகள் உடம்புல வந்து இருக்குது. இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னா திடீர்னு ஃபீவர் வர்றது, காஃபு, கோல்டு, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயம் எல்லாமே குணமாகி அவங்க அம்மாவும் ரொம்ப நல்லபடியாக நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும், இவங்க ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட பிரார்த்திக்கலாம். அடுத்ததாக வந்து மகேந்திரன்னு சொல்லி ஒருத்தங்க இருக்கிறாரு. அவருக்கு வந்து காலில் வந்து வெரிகோஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லை 15 நாளைக்கு ஒரு வாட்டியோ வந்துட்டு இவங்க வந்து அந்த ஊசி வந்து எடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் அந்த விதமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இவங்க வந்து மறுபடியும் பழைய மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து திரும்பணும் அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மற்றும் அவர்களுடைய குடும்பத்திற்காகவும் நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அது அவ்வளவுதான் இன்றைக்கான பிரார்த்தனைகள் முடிந்தது. இது மட்டும் அல்லாமல் நான் இத்தனை பேரை சொல்லியிருக்கிறேன், இவங்களுக்காக மட்டும் இல்லாமல் இவங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்காகவும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் வந்து சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த பதிவை கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குடும்பமும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். நம்முடைய அன்பே சாய் குடும்பமும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். எந்தவித பிரச்சனையும் நிறையும் குறையும் இல்லாமல், எல்லாமே குறையதும் இல்லாமல் நிறைய மட்டுமே இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். அது மட்டும் அல்லாமல் பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு வேண்டாம், பிரச்சனைகளை நம்மளுக்கு தராதீங்க, கடன் பிரச்சனை இருக்குது எனக்கு முடியணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கேட்காம அந்த பிரச்சனையை தாங்கிக்கிறதுக்கான மனப்பக்குவம், மன தைரியத்தை, மன சக்தியை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம் சாயப்பா கிட்ட. இந்த பிரார்த்தனை, இந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம செய்கிறதன் மூலமாக எல்லா விஷயமும், நம்ம கேட்ட எல்லா விஷயமும் கூடுதல் நேரத்தில் விரைவாக, எவ்வளவு விரைவாக வந்து பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளோட பிரார்த்தனையை கேட்டு நிச்சயமாக நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து பிரார்த்தனை வச்சுருந்த சில பேர்த்தோட விஷயங்களை வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து உடம்பு வந்து சுத்தமாக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்ததன் மூலமாக 2-3 நாளில் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கி இம்மீடியட்டாக அவங்கள வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட பேர் நான் வந்து யார் யாருக்கு என்னென்ன ஆச்சுன்னு அவங்க பேர் நான் இங்கே சொல்ல விரும்பல. பட் வந்து பொதுவாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். கணவன் மனைவி பிரச்சனை கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 மாதமாக வந்து சுத்தமாக பேசாமல் இருந்து, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு 4-5 வருஷமாக வந்து டிவோர்ஸ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த சில விஷயங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்து இப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து நன்றி கூறிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை ஒருத்தங்க வந்துட்டு ரொம்ப வந்து பிளட் வாமிட் எடுத்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக சால்வ் பண்ணி கொடுத்ததுக்காக நம்ம நன்றி சொல்லிக்கலாம். மேலும் பல கடன் பிரச்சனைகள் தீர்த்ததற்காக நன்றி. அதே மாதிரி இந்த கூட்டு பிரார்த்தனை இன்று நம்ம வைத்திருக்கக்கூடிய இந்த பிரார்த்தனையும் நம்மளுக்கு வந்து மாற்றி கொடுத்து நம்மளுக்கு வந்து நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை கொடுத்து நம்ம வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கக்கூடிய ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் அதை தாங்கிக்கக்கூடிய ஒரு மன தைரியத்தை கொடுக்கறதுக்காக நம்ம சாயப்பா கிட்ட வேண்டி இந்த பதிவை முடிக்கலாம். ஜெய் சாய்ராம்.